நம்பிக்கையில்லை

నిన్ బాయ్ ఇట్టాక అంగేన నా వీడదు అన్నా నా పార్టీయా చింత యాకల నన్ గాడిన కుకనిద అదే మొగలు ఓదే నిన్ అత్కండిత இந்த கடன் யாக்கி ரமேஷ் முப்பத்தி ஐந்து நிமிடம் தந்து நீ வாங்கி ஸ்பீடுக்கு அக்ரிவால் ஆம்பல் விதினி கனவால் நீ அம்பல் பாட விதினி ஆம்பல் விதினி கனவால் நாடு நீங்க ஏற்படுத்தினிச்சோம்ல அப்ப நீங்க நன்கு குண்டு எல்லாம் வைத்திட்டு கொடுத்து யாருக்கும் தம்பி தம்பி சாரி கனவு செஞ்சோம் நான் தான் நன்காருக்கு கனவு மற்றும் கனவு விதினி

मंतक ओदरे सुनने वासी नाही नन मगा यंग काय कुठा पाणी जवार आपला कणा नदी होगेन आई आई अम्मा अययो चारन नाव तारा नोड